நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான mango ice cream தான் பார்க்க போகிறோம். நம்ம இதை எந்த ஒரு குக்கிங்கோ, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரோ, எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் க்ரீமியாக மிக்சியிலேயே பண்ண போகிறோம். எல்லாருமே ஈஸியாக வீட்டில் பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப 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 குறைவு தான். முதல்ல நல்ல பழுத்த மாம்பழம் ரெண்டு எடுத்துக்கலாம். முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா புளிப்பான மாம்பழம் எடுக்கக்கூடாது. மாம்பழம் எடுக்கும்போது ஐஸ்கிரீமுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி மாம்பழம் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்வீட்டான மாம்பழம் தான் இதுக்கு செட் ஆகும் ஐஸ்கிரீமுக்கு. ஸோ இப்படி எடுத்துகிட்டு நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். மேக்ஸிமமே இதை செய்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைபர் அதிகமாக உள்ள மாம்பழம் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தால் வந்து நிறைய நார் நாராக வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம ரெடி ஆகிடுச்சு மாம்பழம். இதுக்கப்புறம் பால். பால் வந்து இதை ஸ்லிம் மில்க் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து குக் பண்ண வேண்டியதில்லை, அதாவது பாயில் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் மில்க் இருந்துன்னா பாயில் பண்ணி ஆற வச்சு ஊற்றிடுங்க. இப்போது ஃப்ரெஷ் க்ரீம் இது நான் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு பேக்கெட், அதாவது ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் இருக்கும். நீங்கள் ஹெவி விப்பிங் க்ரீம் கூட எடுத்துக்கலாம். ஃப்ளேவருக்காக வந்து Cardamom பவுடர், அதாவது ஏலக்காய் போட்டிருக்கேன். Milk Powder ஒரு கால் கப் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் Sweet condensed milk இது வந்து பார்த்திங்கன்னா அரை கப் போட்டுக்கலாம். நம்ம ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப வேணாம் அப்படிங்கும்போது நீங்கள் குறைவாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹனி கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஸ்மூத்தாக க்ரீமியாக வரும். ஸோ எக்ஸ்ட்ரா மேங்கோ ஃப்ளேவர் வேணும்னா இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா நீங்கள் மாம்பழம் கூட இதில் போட்டுக்கலாம். ஸோ இப்படி நல்லா வந்து க்ரீமியாக பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். ஒரு பவுலில் போட்டுட்டு இதை வந்து ஃப்ரீசரில் வச்சுருவோம். ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இல்லைனா ஒரு நாள் ரெண்டு நாள் நீங்கள் அப்படியே விட்டுருங்க ஃப்ரீசரில், நல்லா செட் ஆகிடும். மேக்ஸிமம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைனா ஓவர் நைட் நைட் ஃபுல்லாக அப்படியே வச்சுருங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன க்யூப்ஸ் மாம்பழம் கூட நீங்கள் கட் பண்ணி போட்டால் நல்லா ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் டே நம்ம எடுத்து பார்க்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப க்ரீமியான நமக்கு mango ice cream ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் திரும்ப ஒரு தடவை மே நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு முன்னாடி எடுத்து மிக்சியில் போட்டுட்டு திரும்ப பிளெண்ட் பண்ணிட்டு கூட போடலாம். பட் அந்தளவுக்கு வந்து நீங்கள் ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் வெயிலுக்கு. Milk Powder இருக்கிறதுனால உங்களுக்கு அது மெல்ட் ஆகாது. கடையில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் எல்லாம் போடுறாங்க. பட் அந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா homemade ice cream வந்து உங்களுக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. ஃப்ரீசரில் வச்சு நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு மேலே கொஞ்சம் ஹனி போட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரோஸ் சிரப்பை வந்து நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கலாம். Rose syrup, strawberry syrup, even chocolate syrup கூட ரொம்ப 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 பர்ஃபெக்டாக இருக்கும்.
செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா உத்தமி கிச்சனை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை நாங்கள் ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது.